Hi friends, welcome to Nanban Joshua YouTube channel. இதுதான் என் அண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் இந்த கிராமத்தை பற்றி உங்களுக்கு காட்ட போகிறோம். என்னென்னா இப்போ பாருங்கள், இந்த ஆறெல்லாம் எவ்வளோ அழகாக ஓடுது. இதுதான் எங்கள் கிராமத்து ஆறு. இதில் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, இந்த ஆறு ரொம்ப தூய்மையான இருக்குது. இப்போ ஒரு கவலையான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னென்னா, இந்த ஆறில் இப்போ குப்பையை கொட்ட தொடங்கிட்டாங்க. அதனால இந்த ஆறு லைட்டாக அழுக்காகிட்டு வருது. அதனால எதிர்கால சந்ததிக்கு என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியாது. இந்த ஆற்றுல பக்கத்தில் இருக்கிற அந்த புட்கள் எல்லாம் உருண்டு பிறண்டு விளையாடுவோம். இந்த ரோட்டில் நாங்கள் போகும்போது அப்படியே கொய்யா மரம் இருக்குது. எல்லா கொய்யா பழத்தையும் நாங்கள் பிடுங்கி பிடுங்கி கொய்யா பழங்கள் சாப்பிடுவோம். ரொம்பவே இந்த கிராமம் அழகானது.
இன்னைக்கு புதுசாக எங்கள் கிராமத்துக்கு மானெல்லாம் வந்துருக்கு. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ரொம்ப தூரத்தில் இருக்குது பாருங்கள், ஓடுது. ஒரு மூணு மா, முதல்ல ஒன்று தான் நாங்கள்லாம் கண்டோம், இப்போ மூணு மான் வந்துருச்சு. அது போயிட்டு மறைஞ்சிருச்சு.
அந்த மான்கள்லாம் ரொம்ப அழகானது. இப்படி மேலே பார்த்தீங்கன்னா பெரிய மலை கற்பாறைகள் இருக்குது. அதுக்கு மேலே சில குரங்கள் ஆடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மரங்களில் தாவி துள்ளி குதிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு.
இங்கே வந்து சிறுத்தைகள் இருக்குது.
உங்களுக்கு
ஆனால் இவ்வளோ நாளைக்கு இந்த சிறுத்தைகள் வந்து மனிதர்களை, எங்கள் ஊரில் உள்ள மனிதர்களை அப்படி ஒன்றும் பாதிச்சதில்லை சிறுத்தைகள்னால. எங்கள் ஊரில் அப்படி சிறுத்தை யாரையும் தாக்கலைன்னு பக்கத்து ஊரில் ஒரு சிறுத்தை வந்து தாயையும் மகனையும் தாக்கியிருக்கு.
எங்கே பக்கத்து ஊர்னா?
வாழ்க்கைய பல்ல தான்.
ஐயையோ, அந்த மகனும் தாயும் பாவனா.
ஆமாம், சரி, இப்போ நான் உங்களுக்கு எங்கள் ஊரை நான் இப்போ உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இந்த ஆறெல்லாம் உங்களுக்கு இப்போ நான் சுற்றி காட்ட போகிறேன், வாங்க.
வாங்க போகலாம்.
இப்போ ஏன் இந்த கொய்யா மரம் ஒன்று இங்கே இருக்குது, ஆனால் இதில் காய் இருக்கான்னு தெரியலை. இந்த கொய்யா வந்து, இந்த கொய்யாவோட பேர் வந்து டவுட்டு கொய்யா அப்படிங்குவாங்க. ஒரு பிஞ்சு காயம் நாங்கள் இருக்கு. ஓ பாருங்க இருக்கும். வா இப்போ வா.
எனக்கு தாங்க.
நான் தான் ஒரு காயொன்று பிடுங்கிட்டேன். இங்கே பாருங்க, நல்லா இருக்கு.
இருக்கு.
இது ரொம்ப பிஞ்சு.
நான் இப்போ உங்களுக்கு தூய்மையான ஊற்று தண்ணீரை காட்ட போகிறேன். இதுதான் இந்த தூய்மையான ஊற்று தண்ணீர். அது வந்து மலை அடிவாரத்துலேருந்து தான் உற்பத்தி ஆகுது. இந்த ஊற்று தண்ணீர் வந்து ரொம்ப சுத்தமான தூய்மையான தண்ணி. இதில் எந்த அசுத்தமுமே இல்லை.
இந்த தூய்மையான தண்ணீர் நாங்கள் டிரெக்டாகவே நாங்கள் குடிப்போம். இதை வந்து நம்ம டிரெக்டாக நாங்கள் இதை ஃபில்டரெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமான தண்ணி. இப்போ நான் இதை குடிச்சு காட்டுறேன் உங்களுக்கு.
இந்தா இப்போ நான் இதை மடிக்கிறேன். இந்த இடத்துல இருந்து அந்த ஊற்றே ஆரம்பிக்குது. பாருங்க பாருங்க இருக்கு. சரி, நான் இப்போ உங்களுக்கு அந்த தண்ணியை குடிச்சு காட்டுறேன். நல்ல டேஸ்டாக இருக்கு.
ரசன விலங்கு தான் அந்த அட்டை.
அது டேஞ்சரா? இது வந்து ரொம்ப டேஸ்டான தண்ணியாக இருந்தாலும் இதுக்கு பின்னாடி பெரிய ஆபத்து ஒன்று இருக்குது. அதுதான் இங்கே ஊற்று ஆரம்பிக்கிற இடத்துல சில நேரம் இந்த மேலே இருந்து இது ஃபுல்லாக சரிஞ்சுக்கிட்டு வரலாம். ஏன்னா சொல்லுவாங்க, ஊற்று இருக்கிற இடங்கள்ல வந்து மண் சரிவு நிறைய அபாயமாக நடக்கும். இந்த வாங்க, நான் இப்போ யாரை காட்டுறேன், எங்கள் அண்ணன் கூட போயிட்டு
வாங்க போகலாம். இந்தா பாருங்க, இதுதான் அந்த ஆறு.
எவ்வளோ அழகா இருக்குன்னு இந்த ஆற்றுல
ஆமாம்மா, கொஞ்சம் இப்படி எப்படியும் போகலாம்.
ஒரு வித்தியாசமான இந்த எங்களோட ஆற்று தண்ணி வந்து ரொம்ப தூய்மையான தண்ணி. இதில் வந்து மீன்கள் இருக்கிற கூட நல்லா கிளியராக விளங்குது எனக்கெல்லாம்.
அந்த பாருங்க, அங்க நிக்கிற ஒரு மீன்.
அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, 3 மீன், பெரிய பெரிய மீன் இருக்கு.
இந்த அங்க நிக்கிற ஒரு மீன் இருக்கு. இந்த அங்க நிறைய மீன்கள் இருக்கு இதுல.
நிறைய மீன்கள் இருக்கு இந்த இடத்துல. இது விளங்குதோ தெரியலை, ஆனால் எங்களுக்கு இது நல்லா விளங்குது. இந்த அழகான சூழல்,
இந்த தூய்மையான தண்ணி, தூய்மையான காற்று.
இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு தொடருமோ தெரியலை. ஏன்னா இங்கே பாருங்க,
ஆமா, இங்க பாருங்க, இப்பவே பியர் டீன், சிகரெட் பேக்கெட்ஸ் எல்லாமே இப்ப கிடக்குது. அது மட்டும் இல்லாம
அங்கே பாருங்க, பொலித்தீன் எல்லாமே இருக்குது, பேப்பர்ஸ். இதை வச்சு மீன்கள் மாட்டிக்கிறோம்.
அதனால மீன்களுக்கும் ஆபத்து, மனிதர்களுக்கும் ஆபத்து. வருங்கால சந்ததிகளுக்கு இது மாதிரியே இருக்க முயற்சிக்கணும். அதுக்கு நீங்களும் உதவி பண்ணுங்க.
இந்த மாதிரி வீடியோ போட தான் நாங்கள் வீடியோ இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் உங்களுக்கு யாராவது இதோட சேர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, எங்களோட சேனலோட சேர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சிறுவர்களாக சரி.
சிறுவர்களுக்கு இந்த வீடியோஸை நிறைய காட்டுங்க. இந்த வீடியோ இன்னும் தொடரணுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா
இன்னும் இப்போ நிறைய பேர் இந்த வீடியோவோட கலந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, அப்புறம் ஆல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே வந்து நீங்கள் கவனிச்சுக்கலாம். பாய் பாய்.
பாய்.